Jyothika அண்ணி ரீசெண்டாக ஒரு டெம்பிள் போனதை பற்றி தன்னோட சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவங்க photos போட்டிருந்தாங்க. இந்த ஒரு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ எதிர்ப்பு. நிறைய பேர் வந்து ஹேஷ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா Boycott Retro அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாத வேலைலாம் பண்ணுறானுங்க. அவங்க அந்த மேடையில் பேசுனது வந்து தெளிவாக ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு செலவு பண்ணுற காசை நம்ம பள்ளிக்கூடத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர கோயிலுக்கு கொடுக்கவே வேணாம்லாம் சொல்லலை. இன்னொன்று, நம்ம கோயிலுக்கு கொடுக்குறோம், அந்த கொடுக்குற காசு யாருக்கு போகுது? ஐயருக்கு போகுது, கோயில் நிர்வாகத்துக்கு போகுது. அவங்க பிரோஜனமாக தானே சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய தப்புலாம் இல்லையே. தேவையில்லாத தப்பு தப்பாக பேசணும்னு நான் சொல்கிறேன். Suriya அண்ணனோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா தீவிர முருகர் பக்தர், சரிங்களா? நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அவரோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சரவணன். திரு சிவகுமார் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர முருகர் பக்தர். அவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாவது மகனும் கூட பார்த்தீங்கன்னா கார்த்தின்ற பேர் தான் வச்சுருப்பார். ஸோ அது கார்த்தி சரவணன் ரெண்டுமே முருகரோட பேருன்னு நம்ம சொல்லலாம், எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து இப்போ படத்துக்காக தான் அவங்க இந்த மாதிரி இந்து கோயிலுக்கெலாம் போகிறாங்க பண்ணுறாங்க அப்படி இப்படின்றீங்க. இது பண்ணி தான் அவங்க வந்து சம்பாதிக்கணுன்றதோ பேர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி Suriya அண்ணன் பல பேரை படிக்க வைக்கிறாரு. பேசுகிற நீ என்ன பண்ணுற? ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக சோஷியல் மீடியாவில் கமெண்ட் பண்ண போகிற, அவ்வளோதான். ஜோதிகா அக்காவுக்கு வந்து இப்போ தான் video போடணும், இப்படி போட்டால் தான் எங்களுக்கு படம் ஓடும், நாங்கள் சம்பாதிக்கணுன்ற எண்ணம்லாம் இப்படி போட்டால் தான் வரணும்லாம் கிடையாது. அவங்க வந்து காலங்காலமாக பணக்காரங்க தான். ஸோ இந்த படம் இந்த படம் ஃபெயிலியர் ஆகுதோ சக்ஸஸ் ஆகுதோ, இது சக்ஸஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி, அவங்க தாண்டி போயிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இதை பண்ணால் தான் எங்கள் படம் வெற்றி ஆகும் அந்த ஒரு நோக்கத்துலாம் கிடையாது. அவங்க எப்படியோ அதே ட்ராக் தான் போயிட்டுருக்காங்க. அவங்க மேலே மேலே போயிட்டே தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு எதுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவங்கள பற்றி தப்பாக பேசுங்கடா. உன்னால் முடிஞ்சால் ஒரே ஒருத்தரை நான் படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறா, இல்லைன்னா.